கோவை மாவட்டம் டவுன்ஹால் அடுத்த ஒக்கிலியர் காலனியில் உள்ள ஒக்கிலியர் மாநகராட்சி பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு Alliance Club of Coimbatore Cheran மாவட்டம் இருநூற்றி ஐம்பது எஸ் அமைப்பின் சார்பாக பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகராட்சியில் மொத்தமாக பதினேழு மாநகராட்சி பள்ளிகள் இயங்கி வருகின்றது. இதில் கோவை டவுன்ஹால் அடுத்த ஒக்கிலியர் காலனி மாநகராட்சி பள்ளி அமைந்துள்ளது. பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ளது. ஐநூறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது நடைபெற்று நிறைவு பெற்ற பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் பயிலும் மாணவர் ஆர் கார்த்திக்வேல் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவ்வாறு சாதனை படைத்த மாணவருக்கு இன்று பள்ளியில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது Alliance Club of Coimbatore Cheran மாவட்டம் இருநூற்றி ஐம்பது எஸ் அமைப்பின் தலைவர் எஸ் பிரபாகரன் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜான் பாத்திமா ராஜ் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் இணைந்து பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களுக்கு பொன்னாடைகள் அணிவித்தும் பண முடிச்சுகளும் சிறப்பு பரிசுகளும் வழங்கி பெருமைப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். என் பேர் கதிர்வேல். நான் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஒக்கிலியர் காலனியில் படிக்கிறேன். நான் வந்து இப்போ டுவெல்த்தில் அறநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தாறு மார்க் எடுத்திருக்கேன். இதுக்கு முழு சப்போர்ட்டும் என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ். எங்களோட ஹெச்எம் சார் எனக்கு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப நெசசரியான திங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து எனக்கு லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சேரன்லேருந்து பாராட்டி சால்வை போத்தி பாராட்டியிருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி. எங்கள் டீச்சர்ஸும் சாயந்தரம் வரைக்கும், சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் கிளாஸ் வச்சாங்க. சண்டேஸும் கிளாஸ் வச்சாங்க. எல்லா கிளாஸும் நாங்கள் அட்டன் பண்ணோம். எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணாங்க. அடுத்து வந்து பிஎஸ்சியில் பிகாம் படிக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு சிஏ முடிக்கணும்னு ஆசை. Thank you.